السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணை நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மஃக்ரிப் தொழுகைக்கு பின்பாக உள்ளரங்கு பயான் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் சில வாரங்களாக அல் குர்ஆன் கூறும் உதாரணங்களும் படிப்பினைகளும் என்கிற தலைப்பின் கீழாக திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா உதாரணங்களாக பல வசனங்களை அவன் பயன்படுத்தியிருக்கிறான். மனிதர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி மிக இலகுவான முறையிலே புரியும்படியாக அல்லாஹு தாலா யதார்த்தமாக பல உதாரணங்களை இறைவன் குர்ஆனின் வசனங்களாக அமைத்து தந்து, அந்த உதாரணங்கள் மூலமாக அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மக்களும் சிந்திக்கின்ற அறிவுடைய மக்களும் நிச்சயமாக அந்த உதாரணங்களை அவர்கள் படிக்கும் போது சிந்திக்கும் போது அவர்கள் நேர்வழியை பெறுவார்கள் என்கிற வகையிலே அல்லாஹு தாலா ஏராளமான உதாரணங்களான இறை வசனங்களை ஆயத்துகளை அவன் பயன்படுத்தி இருக்கிறான். நாம பல்வேறு செய்திகளை தான் அதை தொடராக பார்த்து வருகிறோம். கடந்த வாரம் திருக்குர்ஆனிலே சொல்லப்பட்ட பல உதாரணங்களாக இடம்பெற்ற இறை வசனங்களை நாம பார்த்தோம். அதுல நினைவூட்டலாக சொல்ல வேண்டுமென்றால் கணவன் மனைவி என்கிற அந்த உறவுக்கான மிக அழகான உதாரணத்தை அல்லாஹ் குறிப்பிட்டான். ஒரு ஆண் தன் மனைவிக்கு எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் தன் கணவனுக்கு எப்படி இருக்க வேண்டும், இரண்டையும் அல்லாஹு தாலா ஆடையாக இருங்கள் என்ற ஒற்றை வரி உதாரணத்தில் மிகப்பெரிய இறைவன் குடும்ப வாழ்க்கைக்கான நன்மையை அல்லாஹு தாலா அந்த வசனம் வழியாக, அந்த உதாரணம் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறான் என்கிற அந்த உதாரணக்குரிய அந்த வசனத்தையும் அதனுடைய படிப்பினையும் பார்த்தோம். அதுபோல அல்லாஹு தாலா திருமறை குரானிலே உதாரணங்களாக இன்னும் அவன் பல்வேறு குரான் ஆயத்துகளை பயன்படுத்தி இருக்கிறான். சூரத்துல் இப்ராஹிம் 14வது அத்தியாயத்தினுடைய 24வது வசனம் முதல் அல்லாஹு தாலா நம்மை சிந்திக்குமாறு சில உதாரணங்களை சொல்லுகிறான். அலம் தர கைஃப வரபல்லாஹ, அல்லாஹு தாலா உங்களுக்கு உதாரணங்களை கூறுகிறான். மசலன், அந்த உதாரணங்களை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? எப்படியான உதாரணம், எதை பற்றியான உதாரணம்? கலிமத்தன் தொய்யிபத்தன், பரிசுத்தமான கொள்கைக்கு, தூய்மையான வார்த்தைக்கு அவன் உதாரணத்தை சொல்லுகிறான். அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? எதை அல்லாஹ் உதாரணமாக சொல்ல போகிறான்? க ஷஜரத்தின் தொய்யிபா, தூய்மையான கொள்கைக்கு, மிக சிறந்த கொள்கைக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லுகிற உதாரணம் என்னவென்று சொன்னால், க ஷஜரத்தின் தொய்யிபா, மிக தூய்மையான மரத்தை அல்லாஹு தாலா உதாரணமாக, ஒரு நல்ல மரத்தை அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அந்த மரம் எப்படி மனிதர்களுக்கு பயன் தரும்? அசுல்ஹா சாபித்துன், அந்த மரம் மிக அதனுடைய வேர் உறுதியாக பூமியில் வேர் ஒன்று இருக்கும். மேலும் வஃபர்உஹா ஃபிஸ்ஸமா, அதனுடைய கிளைகளோ வானங்கள் அளவுக்கு, வானம் அளவு உயர்ந்திருக்கும் என்று அல்லாஹு தாலா இப்படியான ஒரு வசனத்தை ஆரம்பிக்கிறான். அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா தூய்மையான கொள்கை, நல்ல கொள்கை, நல்ல வார்த்தைக்கு உதாரணம் என்று அல்லாஹ் துவக்குகிறான். இந்த உதாரணத்தை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்கிறான். அப்போ இறைவன் இந்த உலகத்துல மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகள்ல தூய்மையான நல்ல கொள்கையாக, நல்ல வார்த்தையாக இருப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த கொள்கை தான், ஏகத்துவ கொள்கை. அல்லாஹு தாலா அந்த ஏகத்துவ கொள்கை பற்றி தான் பேசுகிறான். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த ஏகத்துவ கொள்கைக்கான, ஓரிரை கொள்கைக்கான உதாரணம் ஒரு நல்ல மரத்தை போன்று. யாரிடத்தில் அந்த கொள்கை வந்து விடுகிறதோ, அந்த கொள்கை அவரிடத்திலே ஆழமாக வந்து விடுகிறதோ, அதனுடைய பலன் அவருக்கு மிகப்பெரியதாக இருக்கும். எப்படி ஒரு உறுதியான மரம், இப்ப நாம உலகத்துல பல மரங்களை பார்க்கிறோம், அதுல நமக்கு ரொம்ப ஒரு உறுதியான மரம் என்று சொன்னால் நாம வாழக்கூடிய தமிழகத்தில் ஆலமரத்தை சொல்லுவாங்க. பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் அதனுடைய வேர் வந்து அவ்வளவு பிடிப்பாக இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய கிளைகளும் அந்த மரமும் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்திருக்கும் என்கிற உதாரணம் சொல்லப்படும். நிறைய மரங்கள் இருந்தாலும் நமக்கு தெரியக்கூடிய ஒரு மரமாக இருப்பது அந்த ஆலமரத்தை சொல்லலாம். அதனுடைய வேர் அவ்வளவு பூமியில ஆழமா பதிந்து போய் பல நூறு ஆண்டுகள், எத்தனையோ புயல் காற்று, எத்தனையோ பல வகையான இயற்கை சீற்றங்களுக்கு மத்தியில பூமியில அசையாமல் விழாமல் இருக்கக்கூடிய ஒரு மரமாக நாம பார்க்கலாம். அப்ப அல்லாஹு தாலா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற ஏகத்துவ கொள்கைக்கு, இந்த கலிமாவிற்கு மரத்தை அல்லாஹ் உதாரணம் சொல்றான். அந்த மரம் எப்படி இந்த உலகத்துல உறுதியாக இருக்குமோ, அதன் மூலமாக அதனுடைய கிளைகள் எப்படி வானளவு உயர்ந்து போகுமோ, அதுபோல்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கொள்கையாகும். இது ஒரு மனிதனிடத்திலே வந்துவிட்டால் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்கிற அந்த ஈமானை, அந்த கொள்கையை அவர் புரிந்து கொண்டால் அவர் பல்வேறு நன்மைகளை அவர் பெற ஆரம்பித்து விடுவார் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மேலும் அல்லாஹ் அதை தொடர்ச்சியாக பேசுகிறான். துஅதி உக்குலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா. அந்த மரம், அந்த நல்ல மரம் எப்படிப்பட்டது என்றால் ஒவ்வொரு காலமும் அது தன்னுடைய பலன்களை அல்லாஹ்வினுடைய விருப்பப்படி அது வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். மனிதர்களுக்கு அது பயன் தந்து கொண்டே இருக்கும் எல்லா காலமும். குறிப்பிட்ட இந்த காலத்துல மட்டும்தான் அந்த நல்ல மரத்தில் பழங்கள் வரும் என்பது அல்ல. அல்லாஹ் நாடும் போது எல்லா காலத்திலும் அவை தன்னுடைய பலன்களை, பழங்களை, காய்களை கொடுத்து கொண்டே இருக்கும். யத்ரிபுல்லாஹ அல் அம்சால் லின்னாசி லஅல்லஹும் யததக்கருன். அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு இந்த உதாரணங்களை சொல்லுகிறான். எதற்காக? லஅல்லஹும் யததக்கருன், அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த உதாரணங்களை நாம் கூறுகிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். இப்ப நல்ல கொள்கைக்கு உதாரணமாக இறைவன் ஒரு மரத்தை சொல்லி நமக்கு புரிய வைக்கிறான். எப்படி மரம் இந்த உலகத்தில் அதனுடைய வேர் உறுதியாக இருந்து விட்டால் அது இந்த உலகத்தில் மிகப்பெரிய பலனை மனிதர்களுக்கு தருமோ, இஸ்லாம் என்கிற இறைவனுடைய இந்த மார்க்கம் ஒரு மனிதனிடத்திலே வந்து விட்டால் அவன் இந்த உலகத்தில் பல்வேறு நன்மைகளை அவன் சம்பாதித்துக் கொள்வான் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப இஸ்லாம் இல்லாத மனிதர்களும் இஸ்லாமோடு, இஸ்லாம் என்கிற இந்த ஓரிரை கொள்கையோடு வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். நாம யதார்த்தமாக அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையில வராவிட்டால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு இறைவன் தான், அவன் தான் இறைவன் என்கிற இந்த கொள்கை நமக்கு அவன் தராவிட்டால் நம்முடைய நிலை எப்படி இருந்திருக்கும்? கல்லையோ மண்ணையோ சிலையோ செத்து போனவர்களையோ அல்லது இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களையோ அல்லது மனிதனையோ கடவுளாக வணங்கிக் கொண்டு நமது பொருளாதாரத்தையும் மானத்தையும் இழக்கிற அவலம் ஏற்பட்டு இருக்கும். அடிப்படையே நம்மிடத்தில் சரியில்லாமல் போகும்போது கடவுள் கொள்கையிலே நம்மிடத்தில் மிகப்பெரிய தடுமாற்றம் இருக்கும். அதனால் பல்வேறு வகையான இழப்புகள் இந்த உலகத்தில் ஏற்பட்டு இருக்கும். அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான். இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்திற்கு அழகான உதாரணம் ஒரு மரம் தான் என்று ரப்புல் ஆலமீன் புரிய வைத்துவிட்டு அல்லாஹ் தஆலா அதனுடைய பலன்களையும் சொல்லுகிறான். எல்லா காலமும் அந்த நல்ல மரம் உங்களுக்கு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த ஏகத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நாடும் வரை பல்வேறு நன்மைகளை தொடர்ச்சியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது யதார்த்தமா நம்ம பார்க்கிறோமா இல்லையா?
இஸ்லாம் நம்மிடத்தில் இருப்பதின் காரணமாகத்தான் மற்ற எல்லா மனிதர்களையும் விட இந்த உலகத்தில் அதிகமான நல்ல காரியங்களை முஸ்லிம்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம்மை அப்படி பக்குவப்படுத்தி இருக்கிறது. ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, பல நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அடுத்தவருடைய பொருளாதாரத்தை திருடுவது கிடையாது, பிறருடைய சொத்துக்களை பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மோசடி செய்வது கிடையாது, அடுத்தவர்களை அநியாயமாக கொலை செய்வது கிடையாது. எத்தனை எத்தனை சொல்லிக் கொண்டே போகலாம். இப்படி பல்வேறு குற்றங்களில் இருந்து இஸ்லாமியர்கள் விலகியவர்களாக தங்களின் வாழ்க்கையிலே மனிதநேயத்தோடு இரக்க குணத்தோடு யாரென்று தெரியாத தன் உடன் பிறவாத எத்தனையோ பல மனிதர்களுக்கு கருணையோடு உதவக்கூடியவர்களாக நாம் இருப்பதற்கு காரணம் என்ன? இஸ்லாம் தான் காரணம். இந்த ஏகத்துவ கொள்கை நம்மிடத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் நாம மற்றவர்களைப் போல காட்டுமிராண்டிகளாகத்தான் வாழ்ந்திருப்போம். என்ன படிப்பு இருந்தாலும் சரி, என்ன வசதி இருந்தாலும் சரி, என்ன பதவி இருந்தாலும் சரி, உலகத்தில் நாம அப்படியான பல மனிதர்களை பார்க்க தானே செய்யறோம். நல்ல படிச்சிருப்பான், இரக்கமற்றவனா இருப்பான், பதவி வைத்திருப்பான், யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டான், அந்த பதவியின் மூலமாக பிறருக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டான். பொருளாதாரம் பெருகி இருக்கும், அந்த பணத்தை வைத்து பிறருக்கு கஷ்டப்படுகிற ஏழைகளுக்கோ விதவைகளுக்கோ அனாதைகளுக்கோ கொடுக்காதவனாக இருப்பான். ஆனால் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் லட்சக்கணக்காக இல்லாவிட்டாலும் கூட, வெறும் மாதம் 10,000மோ 15,000மோ 20,000 சம்பாதித்தாலும் கூட அதிலிருந்து ஏழைகளுக்கு கொடுப்பவர்களாக முஸ்லிம்கள் எப்படி மாறினோம்? நம்மளா மாறிட்டோமா? அல்லாஹ் படைத்திருப்பது பேரிச்ச மரம். இதுதான் முஸ்லிம்களுக்கு ஒப்பான ஒரு மரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈமானுக்கு உதாரணமா பல மரங்களுடைய செடிகளுடைய அந்த நிலை நீங்க பாத்தீங்கன்னா அது பூமிக்கு மேலே தான் விளையும், அது வேறு பெரிய அளவுக்கு உள்ள ஆழமா போகாது, அது அப்படியே தான் இருக்கும். அதுல இருந்து பழங்கள் வரும், அது நிரந்தரமாகவும் இருக்காது, கூடிய சீக்கிரம் அழிந்து போய்விடும். அல்லாஹ் அதை உதாரணமா சொல்கிறான். மாலஹா மின் கரார், அதுல எந்த உறுதிப்பாடும் இருக்காது, உறுதியற்ற ஒரு மரமாகத்தான் இருக்கும். இது எதற்கு உதாரணம்? இறை மறுப்புக்கு உதாரணம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்கிற இந்த ஓரிரை கொள்கையை, ஏகத்துவ கொள்கையை, இந்த கலிமாவை நம்பாமல் அல்லாஹ்வை நிராகரித்து அவன் இந்த உலகத்தில் வாழ்வான் என்று சொன்னால் அவனுக்கு உதாரணம் இந்த கெட்ட மரம் தான். அவனிடத்தில் எந்த உறுதிப்பாடும் இருக்காது, அவனிடத்தில் எந்த பெரிய நன்மைகளும் இருக்காது, அவனிடத்தில் அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை விட தீமைகளும் பாவங்களும் தான் நிறைந்திருக்கும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வைக்கிறான். அப்ப அல்லாஹ் இந்த உதாரணங்கள் வழியாக இஸ்லாம் என்கிற அந்த ஓர் இறை கொள்கையும் அதனுடைய பலனையும் நமக்கு சொல்லி தருகிறான். அதுபோல இறை மறுப்பை பற்றியான அந்த இறை மறுப்பு என்கிற கொள்கை பற்றியும் அதனுடைய விளைவை நமக்கு அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த வசனங்களை அல்லாஹ் முடிக்கிறான். யுசப்பித்துல்லாஹ் அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. அல்லாஹ் தஆலா இறை நம்பிக்கை கொண்ட மக்களை அவன் இந்த உறுதியான கொள்கை மூலமாக உலகத்திலும் ஆகிரத்திலும் அவர்களை அல்லாஹ் மென்மேலும் உறுதிப்படுத்துகிறான். இந்த இஸ்லாம் என்கிற ஓரிரை கொள்கை மூலமாக இந்த ஈமான் கொண்ட மக்களை பூமியிலும் அல்லாஹ் அவர்களை உறுதிப்படுத்துகிறான், அதுபோல ஆகிரத்திலும் அவர்களை உறுதிப்படுத்துகிறான். யுதில்லுல்லாஹ ஸாலிமீன், அல்லாஹ் தஆலா அநியாயக்காரர்களை வழிகேட்டில் விடுகிறான். யஃபலுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியவரை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா பேசுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு ஒரு விளக்கத்தை ரசூலுல்லாஹ் கொடுக்கிறாங்க. இறுதியாக சொல்லப்படுகிற முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகிலும் மறுமையிலும் ஆகிரத்திலும் உறுதியான சொல்லின் மூலமாக, இந்த உறுதியான கொள்கையின் மூலமாக அல்லாஹ் அவர்களை உறுதிப்படுத்துவார் என்று இறைவன் பேசுவது எதை பற்றி என்று ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லும் போது அது கபருடைய வாழ்க்கை நடைபெறுகிற விசாரணை பற்றி தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கபருடைய விசாரணை நமக்கெல்லாம் பல பயான்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் தஆலா எல்லா மனிதர்களையும் கபருடைய வாழ்க்கையை விசாரிக்கவிருக்கிறான். அதுல நம்பிக்கை கொண்ட மக்களை அல்லாஹ் விசாரணை செய்வான். உன்னுடைய இறைவன் யார், இந்த மனிதர் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, இதையெல்லாம் நீ எப்படி அறிந்து கொண்டாய் என்கிற கேள்விகள் கேட்கப்படும். இந்த நான்கு கேள்விகளுக்கும் அவர் நல்லடியார் பதில் சொல்வார். இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்கள் அந்த கபருடைய விசாரணையிலே அவர்கள் உறுதியோடு பதில் சொல்லக்கூடிய வகையிலே அவர் இந்த உலகத்தில் வாழும்போது அவர் ஏகத்துவத்திலே நிலைத்திருந்து அதிலே மறைத்திருந்தால் அந்த ஈமான் அவருக்கு உதவி செய்யும். இந்த ஈமான் மூலமாக அல்லாஹ் அவர்களை உறுதிப்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனம் எந்த நேரத்தில் உறுதிப்பாடை அல்லாஹ் கொடுப்பதாக சொல்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு குறிப்பிடுகிறார். அதனால்தான் நாம மையத்தாக விட்ட நம் சகோதரர்களை அடக்கம் செய்த பிறகு, ஒரு முஸ்லிமான ஆணையோ பெண்ணையோ அடக்கம் செய்த பிறகு ரசூலுல்லாஹ் அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்க சொன்னாங்க? உங்களின் இறந்துவிட்ட சகோதரருக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்துல உறுதிப்பாடை கேளுங்கள். ஏன்னா அவர் தற்போது விசாரணைக்கு உள்ளாக்கப்படவிருக்கிறார். இன்னும் நாமெல்லாம் கலைஞ்சு போன பிறகு மலக்குமார்கள் அவரை விசாரிக்கவிருக்கிறார். அவர் அந்த நேரத்தில் உறுதியோடு பதில் சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் உதவி வேண்டும். எப்போது அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும்? இந்த துனியாவிலே இந்த இஸ்லாம் என்கிற ஏகத்துவ கொள்கையில் நிலையாக இருந்திருந்தார், அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்காமல் வாழ்ந்து மரணித்திருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா முஃமின்களை அந்த ஏகத்துவ சொல்லின் மூலமாக அந்த நம்பிக்கையாளர்களை அவன் உறுதிப்படுத்துவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு விளக்கமாக நமக்கு கொடுக்கிற செய்தியை சஹீஹ் புகாரிலே பார்க்கிறோம்.
அப்ப இந்த வசனம் திருக்குர்ஆனில் நமக்கு சொல்லப்படுகிற அழகான உதாரணங்களாக வரக்கூடிய வசனங்கள்ல ஒன்று. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே நேரடியாக உதாரணங்கள் என்று சொல்லாமல் சில நேரங்கள்ல அல்லாஹ் ஓமையாக சில இடங்கள்ல நமக்கு உதாரணங்களையும் பேசிக் கொண்டு இருக்கிறான். அதுல அல்லாஹ் அமல்களை பற்றி பேசுகிறான். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலா வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா. நிச்சயமாக யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வின் வேதத்தை ஓதி கொண்டு இருக்கிறார், வ அகாமுஸ் ஸலா, அவர் தொழுகை நிலைநாட்டுகிறார், வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவு செய்கிறார். இவர் எதை தெரியுமா எதிர்பார்க்கிறார்? ஒரு ஓமை அல்லாஹ் பேசுகிறார். கிட்டத்தட்ட உதாரணம் தான். என்ன உதாரணம்? எர்ஜூன திஜாரத்தன் லன்தபூர். இவர்கள் எதை போல் இந்த உலகத்தில் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்றால் அழிவே இல்லாத நஷ்டமே இல்லாத வியாபாரத்தை இவர்கள் இதன் மூலம் எதிர்பார்க்கிறார்கள். எதை அல்லாஹ் சொல்றான்? உண்மையான வியாபாரத்தை அல்லாஹ் இங்க பேசல, கொடுக்கல் வாங்கலை பத்தி அல்லாஹ் பேசல, பொருளாதாரத்தை பத்தி அல்லாஹ் எதையுமே அல்லாஹ் பொருளாதாரம் சார்ந்து வியாபாரம் சார்ந்து எதையும் பேசாம அமல்களை ஈமான் கொண்டு நல்ல அமல்களை பற்றி அல்லாஹ் பேசிவிட்டு இந்த நற்செயல் மூலமாக, இந்த நல் அமல்கள் மூலமாக இந்த நம்பிக்கை கொண்ட மக்கள் எதிர்பார்ப்பது நஷ்டம் இல்லா இழப்பில்லாத வியாபாரம். அதைத்தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அப்ப இதுவெல்லாம் செய்தால் உங்களுக்கு இழப்பில்லாத நன்மை கிடைக்க போகிறது என்று அல்லாஹ் புரிய வைக்கிறான். உலகத்துல அப்படி ஒண்ணு இருந்தா மனிதர்கள் யாருமே கஷ்டப்பட மாட்டான். எப்படி இழப்பே வராத ஒரு வியாபாரம் ஏதாவது காட்ட முடியுமா? எந்த பெரிய வியாபாரம் செஞ்சாலும் பல கோடிக்கணக்கான வருவாய் இருந்தாலும் கூட நஷ்டம் ஒன்று ஏற்படதான் செய்யும். நம்ம இந்தியாவில் அதானியா இருக்கட்டும், அம்பானியா யாரா இருக்கட்டும், அவர்களெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாயில ஒவ்வொரு நாளும் டேர்ன் ஓவர் ஆயிட்டு இருக்கு, வருவாய் வந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு நஷ்டமே வராதா? இதே இந்த தேர்தல் நாள்ல என்ன ஆச்சு? பங்கு சந்தையில மிகப்பெரிய சரிவு, பல கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம். அதுல பல தில்லுமுள்ளு பார்த்து இருக்கிறாங்க. அதை பார்த்தோமா இல்லையா? அப்ப அதானியா இருந்தாலும் சரி, அம்பானியா இருந்தாலும் சரி, எவனாலும் என்ன செய்ய முடியாது, மிகப்பெரிய பொருளாதார வல்லுநராக இருந்தாலும் இழப்பில்லாத நஷ்டம் இல்லாத வியாபாரத்தை சந்திக்கவே முடியாது, செய்ய முடியாது. ஆனா முஃமின்களுக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை தரான். இழப்பில்லாத வியாபாரம். என்னப்பா அப்படி கஷ்டப்படணுமா? மூட்டையை சுமக்கணுமா? 12 மணி நேரம் 14 மணி நேரம் உழைக்கணுமா? எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ் ஈமான் கொண்டு குர்ஆனை எடுத்து கொஞ்சம் வாசி தினமும். அதுபோல நீ ஐவேளை தொழுகையை சரியா தொழுது விடு. அதுபோல அல்லாஹ் உனக்கு வழங்கி இருக்கிற ரிசுக்கை நீ ரகசியமாவும் கொடு, பிறருக்கு தெரிகிற மாதிரி வெளிப்படையாகவும் தானம் தரும் செய். இதையெல்லாம் செஞ்சிட்டா நீ செய்கிற இந்த செயல் உனக்கு ஒருபோதும் நஷ்டத்தை ஏற்படுத்தாது, முழுக்க முழுக்க நன்மைதான். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை ஒரு ஓமையாக உதாரணமாக நமது அமல்களுக்கு இறைவன் இவையெல்லாம் இழப்பில்லாத வியாபாரத்திற்கு ஒப்பானவை என்று அல்லாஹ் தஆலா புரிய வைக்கிறான். இது 35வது அத்தியாயத்தினுடைய 29வது வசனத்தில் வருகிறது. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆனில் இன்னும் பல வசனங்களை பேசுகிறான். மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத் சும்மலம் யஹ்மிலுஹா கமஸலில் ஹிமார் யஹ்மிலு அஸ்ஃபாரா. தௌராத்தை வழங்கப்பட்ட மக்கள், தௌராத் கொடுக்கப்பட்ட மக்கள், அவர்கள் அதை பின்பற்றாமல் இருக்கிறார்கள். தௌராத்தை பெற்றிருக்கிறார். நமக்கு முந்தைய வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் தௌராத் என்கிற வேதத்தை கொடுத்தான். அந்த மக்கள், அந்த வேதம் கொடுக்க மக்கள் அவங்க என்ன செய்யறாங்க? தௌராத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அதில் அல்லாஹ் சொல்லப்பட்டிருக்கிற கட்டளையை ஃபாலோ பண்ணல. எதை இறைவன் செய்யுமாறு சொன்னான் அதை அவங்க செய்யல. எதை செய்யக்கூடாது என்று சொன்னானோ அதை செய்தார்கள். இப்படி தௌராத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அதன்படி இந்த உலகத்தில் அதை பின்பற்றாமல் வாழ்ந்தவர்களுக்கான உதாரணம் கமசலி ஹிமார், இவர்களுக்கு உதாரணம் கழுதை போன்று. யஹ்மிலு அஸ்ஃபாரா, அது புத்தகங்களை ஏடுகளை சுமக்கும் கழுதைகளை போன்று என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது ஏதோ வேதம் கொடுக்கப்பட்ட அந்த தௌராத் பனு இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அல்ல, நமக்கும் சேர்த்து இறைவன் எச்சரிக்கை செய்கிற ஒரு உதாரணம் தான். இன்றைக்கு நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிற வேதமாக இருப்பது, அறிவுரையாக இருப்பது, நேர்வழியாக இருப்பது அல்லாஹ்வின் கலாமாக இருக்கிற அல் குர்ஆன். இந்த குர்ஆனை பெற்றுக்கொண்ட இந்த உம்மத்து, குர்ஆனை அறிந்து கொண்டிருக்கிற மக்கள், குர்ஆனினுடைய சட்டங்களை தெரிந்திருக்கிற நாம், குர்ஆனினுடைய ஹலால் ஹராம் அனைத்தையும் புரிந்திருக்கிற நாம அதன்படி வாழாவிட்டால் அல்லாஹ் இவர்களுக்கு சொல்லுகிற உதாரணம் என்னன்னா, கழுதைக்கு மேல வைக்கப்படுகிற புத்தகங்களுக்கு சமம் தான். கழுதைக்கு தெரியுமா கற்பூரவாசம் சொல்லுவாங்கல்ல, கழுதைக்கு அந்த உதாரணம் விட அல்லாஹ் சொல்லுகிற உதாரணம் என்ன? ரொம்ப விலை உயர்ந்த மிகப்பெரிய அறிவை நமக்கு தூண்டுகிற புத்தகங்கள். அது கழுதைக்கு மேல வச்சா அதுக்கு ஏதாவது தெரியுமா? ஆஹா, ரொம்ப முக்கியமான புக்ஸ் நம்ம மேல வச்சிருக்கிறாங்க, பார்த்து பத்திரமா கொண்டு போய் சேர்த்துடணும், குறுக்குல பள்ளம் வரும், குறுக்குல தண்ணி ஓடும், அங்கெல்லாம் கீழே போட்டுறக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையா போகும். தெரியுமா? அதுக்கு தெரியாது. கழுதை ஏதோ நம்ம மேல சுமையை வைக்கிறான், அதை தங்கமா வைத்தாலும் சரி, பல அறிவுள்ள புத்தகங்களை அதன் மேலே வைத்தாலும் அது எதுவுமே அதற்கு தெரியாது. அது மாதிரிதான் மனிதர்கள் அல்லாஹ் ஈமான் கொண்ட நிலையிலே அவனுக்கு இறைவன் கொடுத்திருக்கிற அறிவுரையை கேட்டும் அதன்படி செயல்படாமல் இருப்பவர்கள், கற்றபடி நடக்காமல் வாழ்பவர்கள் கழுதைக்கு சமமானவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் மிக கடுமையான உதாரணத்தை எச்சரிக்கை செய்கிறார். நம்ம உலக வாழ்க்கையில முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளை பின்பற்றுவதிலே முயற்சி செய்யும். 100% முடியாதுதான், 100% எந்த மனிதனாலும். ஆனால் தெரிந்து கொண்டே ஒன்றை மீறுவதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்பும். அவங்களதான் இந்த லிஸ்ட்ல அல்லாஹ் சேர்ப்பான். ஒரு சூழ்நிலையின் காரணமாக, அல்லாஹ்வின் சட்டத்தை நிர்பந்தத்தின் காரணமாக, ஒரு நெருக்கடியின் காரணமாக நம்மால் செய்ய முடியாமல் விடுவது வேறு. தெரிந்து கொண்டே இதுதான் இறைவனுடைய வார்த்தை, இதுதான் சட்டம் என தெரிந்த ஒருவன் அல்லாஹ்வின் சட்டத்தை அவன் பின்பற்றாமல் அதை விட்டு விடுவான் என்று சொன்னால் அவன் கழுதைக்கு ஒப்பானவன் என்று ரப்புல் ஆலமீன் அவர்களை இழிவாக இறைவன் உதாரணம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், பிஸ மஸலுல்லதீன கத்தபூ பி ஆயாத்தில்லாஹ். அல்லாஹ் அடுத்து விளக்குகிறான், இது மாதிரியான அல்லாஹ்வின் வசனங்களை புறக்கணிப்பவர்களுக்கு இது மாதிரியான கெட்ட உதாரணங்கள் தான் சொல்லப்படும். வல்லாஹு லா யஹதில் கௌமித் தாலிமீன், அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான் என்று சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா முடிக்கிறான். இப்ப நம்முடைய உலக வாழ்க்கையில எதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் முடிந்த அளவுக்கு அதை பின்பற்றணும். குறிப்பாக அல்லாஹ்வினுடைய சட்டத்தை தெரிந்து நாம புறக்கணிப்பது மிகப்பெரிய மறுமையிலே மிகப்பெரிய இழப்பை நமக்கு ஏற்படுத்தி விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள், நாளை மறுமையில நரகத்துல ஒரு மனிதன் அவன் என்ன செய்வானா, இப்ப எண்ணெயெல்லாம் தயாரிப்பு நீங்க பார்த்திருப்பீங்க. பழைய காலத்தெல்லாம் ஆடு மாடுகளை வைத்து செக்கு இழுத்து என்ன செய்வாங்க, எண்ணெய் எடுப்பாங்க. அது மாதிரி ஒரு பாவி தன்னுடைய குடலை அவன் ஒரு செக்கிலே மாட்டி அவனை இழுத்து கொண்டு சுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார். அப்போ மக்கள்லாம் அவனை பார்ப்பாங்களா, ஆச்சரியமா கேட்பாங்க அவனை பார்த்து, ஏன்பா நீ என்னப்பா நரகத்தில் இருக்கிற, நீ உலகத்துல வாழும்போது எங்களெல்லாம் நன்மை செய்யுமாறு சொல்லி கொண்டிருந்தாய், நீ என்னப்பா இங்க இருக்கிற, நீ நான் சொர்க்கத்தில் இருப்பேன்னு நினைச்சோன்னு அவங்க கேட்பாங்க. அப்ப அவன் சொல்லுவானா, ஆமா உங்களுக்கு நான் நல்லது சொன்னேன், இதை செய்யுங்க அதை செய்யுங்க நான் சொன்னேன், குர்ஆனுடைய இல்ம உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன், ஆனா நான் சொன்னபடி நடக்கல. அதே மாதிரி இதையெல்லாம் செய்யாதீன்னு உங்களுக்கு நான் சொன்னேன், அதை நான் செய்யாமல் இருக்கல, உலகத்துல அதான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதனால்தான் இன்றைக்கு நான் இந்த அவலத்தில் இருக்கிறேன் என்று உலக வாழ்க்கையிலே கற்றபடி தெரிந்தபடி மக்களுக்கு சொன்னபடி வாழாதவன் ஆகிரத்தில் நரகத்திலே மிகப்பெரிய நஷ்டவாளியாக தன் குடலை தானே இழுக்கிற மிக கொடிய வேதனை அவன் பெற நேரிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார். அப்ப இந்த அவலம் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். முடிந்த அளவுக்கு மனிதன் என்கிற அந்த பலவீனத்தை தாண்டி இறைவனுடைய எந்த சட்டங்களையும் வேண்டுமென்றே மனம் முரண்டாக புறக்கணிக்காத, தெரிந்து கொண்டே பாவத்தில் போய் விழுகிற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிவிடக்கூடாது. இறைவனுடைய இந்த வசனங்களை முழுமையாக பின்பற்றுகிற இரையச்சம் உள்ளவர்களாக நாம் இருக்கணும், கழுதைகளாக நாம் இருக்கக்கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு உதாரணம் வழியாக எச்சரிக்கை செய்கிறது. அப்ப இத்தனை வசனங்கள் திருக்குர்ஆன் நமக்கு உதாரணங்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு குர்ஆன் வசனங்கள் பல உதாரணங்களாகவும் அதிலே நமக்கு மிகப்பெரிய படிப்பினைகளும் உள்ளடங்கியிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்தடுத்த வாரங்களிலே காண்போம் என சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.